என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்கொள்ளும் எந்த துயரங்களுக்காகவும் வருந்தாதே. உனக்குள்ளே அபார சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. உன் மீது நீ நம்பிக்கை கொள். நான் உன்னுடன் இருக்க உன்னால் சாதிக்க முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. கடந்த கால கவலைகளை விட்டுவிடு. நிகழ்காலத்தை உன் வசமாக்கு. என் அருளால் நீ புதிய உச்சங்களை தொடுவாய். உனக்கான வழி உனக்குண்டு. உன் வாழ்வில் சில சமயங்களில் சவால்கள் மேகங்களாய் சூழலாம். அதையெல்லாம் கண்டு பயப்படாதே. நான் உனக்கு சூரியனாயிருந்து அந்த மேகங்களை விலக்குவேன். ஒவ்வொரு சவாலும் உனக்கு புதிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீ அவற்றை வெல்லும்போது மேலும் பலமடைவாய். என் அருள் உனக்கு என்றும் துணையாக இருக்கும். முன்னேறு, வெற்றி உனக்கே. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் அன்பையும் நல்லிணக்கத்தையும் வளர்த்துக்கொள். நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய். உன்னை சுற்றியுள்ளோரிடம் அன்பை பொழி, அது உனக்கு இரட்டிப்பாய் திரும்பி வரும். நான் உன்னுடன் இருக்க உன் வாழ்வு அமைதியாலும் சந்தோஷத்தாலும் நிரம்பும். என் பிள்ளையே, உன் உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. நான் உன்னுடன் இருக்க செழிப்பும் வளமும் உன்னை தேடி வரும். உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மனம் தளராதே. உன் கடின உழைப்பிற்குரிய பலன் உன்னை நிச்சயம் வந்து சேரும். என் ஆசி உனக்கு சகல சாவுபாக்கியங்களையும் கொண்டு வரும். என் செல்லமே, உன் மனம் வாடியிருப்பதாய் நான் உணர்கிறேன். கவலைப்படாதே. நான் உன்னுடன் இருக்க உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் விரைவில் தொடங்கும். கடந்த கால கசப்புகள் அனைத்தும் நீங்கி உன் மனம் புத்துணர்ச்சி பெறும். நான் உன் அருகிலேயே இருந்து உனக்கு சக்தி அளிப்பேன். நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய நிம்மதி மற்றும் அமைதிக்கு நான் வழிவகை செய்வேன். என் செல்லமே, நீ நிம்மதியை தேடி அலையாதே. அது உன் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது. உன் மனதை அமைதிப்படுத்து. என் ஆசியால் உன் கவலைகள் அனைத்தும் பனி போல கரையும். நான் உனக்கு துணை நிற்க உன் வாழ்வில் நிலையான அமைதி மலரும். உன் உள்ளம் அமைதி பெறட்டும். நீ நலமாகவே இருப்பாய். இருள் நீங்கி ஒளி பிறக்க நான் சொல்வதை கவனமாக கேட்டு அதை அப்படியே பின்பற்று. என் செல்லமே, நான் உனக்கு ஆறுதல் தரும் ஒளியாக இருக்கிறேன். இந்த காயங்கள் அனைத்தும் என் அருளால் விரைவில் ஆறிவிடும். கடந்த கால வலிகளை பற்றி சிந்திப்பதை நிறுத்து. உன் மனம் ஆரோக்கியமாகி மகிழ்ச்சியை தேடும். நான் உனக்கு உடனிருந்து உன் துயரங்களை அகற்றுவேன். நீ தைரியமாக இரு. நான் சொல்லும் இந்த அருள்வாக்கு உன் மனதிற்கு அமைதியையும் தைரியத்தையும் தரும். உன் மனம் சீக்கிரம் தேறி நீ மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் மனதில் உள்ள பாரங்களை நான் அறிவேன். கவலைப்படாதே. இந்த சவால்கள் உன்னை மேலும் வலிமையாக்கும்.
உன் கண்ணீரை நான் காண்கிறேன். விரைவில் உன் துயரங்கள் விலகும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. உன் வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் வந்து சேரும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். உனக்கு வேண்டியதை என்னிடம் கேள், அது நிச்சயம் கிடைக்கும். கலக்கம் ஏன் என் செல்லமே? உன் வாழ்வில் ஒளி பிறக்கும் நேரம் இது. நம்பிக்கையுடன் வா, நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் சங்கடங்கள் எல்லாம் பனி போல் கரையும். உனக்கான நல்ல காலம் பிறந்துவிட்டது. நீ விதைத்த நல்ல விதைகளுக்கு பலன் காணும் நேரம் இது. நீ எந்த காரியத்தை தொடங்கினாலும் உனக்கு வெற்றி நிச்சயம். உன் மன உறுதியைக் கண்டு நான் மகிழ்கிறேன். உன் கனவுகள் நிச்சயம் நிஜமாகும். என் ஆசிர்வாதம் உனக்கு என்றும் துணையாக இருக்கும். என் செல்லமே, உன் மனதில் உறவுகளால் ஏற்பட்ட காயத்தின் வலியையும் அதனால் உண்டான வேதனையையும் நான் அறிவேன். நம்பிக்கை துரோகம், புறக்கணிப்பு, புரிதலின்மை இவை அனைத்தும் உன் இதயத்தில் ஆழமான வடுக்களை ஏற்படுத்தியிருக்கலாம். எதற்கும் கலங்காதே. உறவுகள் என்பது இருபுறமும் கூர்மையான வாள் போன்றது. சில சமயம் அது அன்பால் அரவணைக்கும், சில சமயம் எதிர்பாராத வழியில் காயப்படுத்தும். ஆனால் இந்த காயங்கள் உன்னை பலவீனப்படுத்தாது, மாறாக உன்னை இன்னும் வலிமையாக்கும். உண்மையான அன்பையும் உறவுகளின் மதிப்பையும் உணர வைக்கும். சில உறவுகள் உன் வாழ்வில் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகின்றன. அந்த பாடம் முடிந்ததும் அவை நம்மை விட்டு விலகிச் செல்லலாம். அதை ஏற்றுக்கொள். உனக்கு துரோகம் இழைத்தவர்களையோ உன்னை காயப்படுத்தியவர்களையோ நினைத்து உன் மனதை மேலும் வருத்திக் கொள்ளாதே. அவர்களை மன்னித்துவிடு. அது உனக்குத்தான் நிம்மதியை தரும். உன் மனதை அமைதிப்படுத்து. உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள். உன் மீது அன்பு செலுத்துபவர்கள், உன்னை மதிப்பவர்கள், உனக்கு உண்மையாயிருப்பவர்கள் நிச்சயம் உன் வாழ்வில் வருவார்கள். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உனக்கு நிம்மதியையும் புதிய உறவுகளையும் மன அமைதியையும் தரும். பயத்தை விடு, கசப்பான அனுபவங்களை மறந்துவிடு. உன் வாழ்வில் இனி நல்லதே நடக்கும். என் மீது நம்பிக்கை கொள். நீ மீண்டும் புன்னகைப்பாய். உன் மனம் அமைதியடையும். மன நிம்மதியை தேடி வந்த உனக்கு உன் மனதில் குடிகொண்டிருக்கும் அமைதியின்மையையும் தேடலையும் நான் அறிவேன். இந்த உலக வாழ்க்கையில் சவால்கள் வருவதும் போவதும் சகஜம். ஆனால் உன் மனம் அலைபாய்ந்து அமைதியை இழக்கக்கூடாது. உண்மையான நிம்மதி வெளியுலகில் இல்லை, அது உன் இதயத்திற்குள்ளேயே இருக்கிறது. நீ அமைதி தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அதற்கான சாவி உன் கையிலேயே உள்ளது. உன்னை நீயே முதலில் நேசி. பிறர் மீதும் உன் மீதும் இருக்கும் எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். நிகழ்காலத்தில் வாழ். கடந்த காலத்தை பற்றிய கவலைகளையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சங்களையும் விட்டுவிடு. தியானம் செய், பிரார்த்தனை செய்.
என்னுடன் நீ ஒரு கணம் இணைந்தாலே போதும், உன் மனம் அமைதியடையும். ஒவ்வொரு நாளும் நீ செய்யும் சிறு நற்காரியங்கள் உன் மனதிற்கு நிம்மதியை தரும். பிறருக்கு உதவு, அன்பு காட்டு. நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய். எதற்கும் பயம் வேண்டாம். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கேட்கப்படும். உன் மனதைச் சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்கி அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் நான் நிரப்புவேன். நீ நிம்மதியுடன் வாழ்வது நிச்சயம். உன் வாழ்வில் எது நடந்தாலும் அது ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள். சில நேரங்களில் நாம் விரும்பாதவை நடந்தாலும் அதன் பின்னால் ஒரு பெரிய நன்மை மறைந்திருக்கும். நான் உனக்கு எப்போதும் நல்லதையே செய்வேன். தோல்விகள் என்பது முடிவல்ல, அவை புதிய தொடக்கத்திற்கான படிகள். விழுந்தால் எழுந்து நட. ஒவ்வொரு அடியும் உன்னை இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும். உன் திறமைகளை நம்பு. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. உன் மனதை ஒருமுகப்படுத்து. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்துவிடு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என் செவிகளை வந்தடைகின்றன. சரியான நேரத்தில் சரியான வழியில் உனக்கு நான் அருள் புரிவேன். பொறுமையும் விடாமுயற்சியும் உனக்கு வெற்றியை தேடித்தரும். பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும். உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருகும். நம்பிக்கை கொள், நான் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்கமே, உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ சுமக்கும் ஒவ்வொரு பாரத்தையும் நான் இறக்கி வைப்பேன். கவலைகள் உன்னை ஆட்கொள்ள விடாதே. அவை உன் மன அமைதியை மட்டுமே கெடுக்கும். நடந்ததை நினைத்து வருந்தாதே. நடக்கப் போவதை பற்றி அஞ்சாதே. நிகழ்காலத்தில் வாழ். ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக அனுபவி. உன் கைகளில் இல்லாத விஷயங்களுக்காக கவலைப்படுவதை நிறுத்து. உன் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் ஒரு தீர்வு உண்டு. நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் மனதை அமைதிப்படுத்தி தெளிவாக சிந்திக்க கற்றுக்கொள். அப்போதுதான் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். நான் உனக்கு பலம் தருவேன். உன் கவலைகள் அனைத்தும் நீங்கி உன் மனம் இலகுவாகும். என் அருள் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக இருக்கும். கவலைகளை விட்டுவிடு, நிம்மதியுடன் இரு. உன் வாழ்வில் சவால்கள் வரும்போது மனம் தளர்ந்து விடாதே. நீ நினைப்பதை விடவும் நீ பலசாலி. உனக்குள் இருக்கும் சக்தியை உணர்ந்து கொள். நான் உனக்கு தைரியத்தையும் மன உறுதியையும் தருவேன். எதிர்ப்புகள் வரும்போது அஞ்சாதே. அவை உன்னை மேலும் உறுதிப்படுத்தும். உன் இலக்கை நோக்கி உறுதியுடன் செல். தடைகள் அனைத்தும் உனக்கு ஒரு சோதனையே. அதை நீ நிச்சயம் கடந்து வருவாய். உன் மனதை வலிமையாக்கு. எதிர்மறை எண்ணங்களை அண்ட விடாதே. உன் மீது நம்பிக்கை கொள். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீ நினைத்ததை சாதிப்பாய். உன் வாழ்வில் வெற்றி நிச்சயம். பயம் வேண்டாம். என் அருள் உனக்கு எப்போதும் துணை நிற்கும். தைரியமாக இரு என் பிள்ளையே. நீ இழந்தது ஏதோ ஒரு பந்தமாகவோ நம்பிக்கையாகவோ அல்லது நேசமாகவோ இருக்கலாம்.
ஆனால் எதுவும் நிரந்தரமாய் உன்னை விட்டு போவதில்லை. காலம் எல்லா காயங்களுக்கும் மருந்தாகும். இந்த வலி உன்னை பலவீனப்படுத்தாது. நீ இன்னும் வலிமையாகவும் உணர்வு பூர்வமாகவும் மாறுவாய். இந்த அனுபவம் உனக்கு பாடம் புகட்டும், உன்னை பக்குவப்படுத்தும். உன் இதயம் நொறுங்கியது போல உணர்ந்தாலும் அது புதிய வெளிச்சத்தை பெற தயாராகிறது. சூரியன் மறைந்தால் மீண்டும் பிரகாசமாய் உதிக்குமல்லவா? அதுபோல உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கப் போகிறது. யாரால் நீ காயப்பட்டாயோ அவர்களை மன்னித்துவிடு. மன்னிப்பு என்பது அவர்களுக்கானதல்ல, அது உன் மனதின் விடுதலைக்கானது. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் துடைப்பேன். உன் மனதில் அமைதியையும் சந்தோஷத்தையும் வளர்த்துக்கொள். நான் உன்னுடனே எப்போதும் இருப்பேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். புதிய உறவுகள், புதிய வாய்ப்புகள், புதிய நம்பிக்கைகள் உன்னை தேடி வரும். இந்த சோதனையான காலம் ஒரு நாள் அனுபவமாக மாறும். உன் வாழ்வில் சந்தோஷமும் நிம்மதியும் பெருகும். நான் உன்னை காப்பேன். என் ஆசி உனக்கு என்றும் உண்டு. என் தங்கமே, உன் மனதில் ஆனந்தம் பொங்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். கவலைகளை விலக்கி இனி நிம்மதி பெறுவாய். நீ மனம் உருகி அழைத்ததை நான் அறிவேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் காலம் வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். விரைவில் நற்செய்திகள் உன்னை தேடி வரும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீ விரும்பியவையெல்லாம் உனக்கு கிடைக்கும். உன் குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியும் சுபிட்சமும் பெருகும். நீ எதற்கும் அஞ்சாதே. ஒவ்வொரு நொடியும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் நேர்மையான எண்ணங்களும் செயல்களும் உனக்கு நல்ல பலன்களை தரும். நீ அனைத்திலும் வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். அன்பும் அமைதியும் ஆனந்தமும் உன்னுள் நிறைந்திருக்கும். என் ஆசி உனக்கு என்றும் உண்டு. உன் மனதில் குடிகொண்டிருக்கும் பாரத்தை நான் அறிவேன். உன் கவலைகள், கஷ்டங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், இவை அனைத்தும் உன்னை அழுத்துவதை நான் காண்கிறேன். உன் மனபாரத்தை குறைக்கவே நான் வந்துள்ளேன். அஞ்சாதே, நான் இருக்கிறேன். உன் மனதில் ஓராயிரம் கேள்விகள் இருக்கலாம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? எப்போதுதான் என் கஷ்டங்கள் தீரும் என்று எண்ணலாம். ஆனால் உனக்காக கவலைப்படவும் உன்னை காக்கவும் நான் இருக்கிறேன். நீ தனிமையில் இல்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் என் துணை உண்டு. நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன் மனபாரத்திற்கு காரணம் நீ உன்னையும் உன் மீதான என் அருளையும் சந்தேகப்படுவதுதான். கவலைகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு நம்பிக்கையை வளர்த்துக்கொள். எதையும் நேர்மறையான கண்ணோட்டத்துடன் பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை கடந்து செல்ல உனக்கு தேவையான வலிமையையும் ஞானத்தையும் நான் தருவேன். விரைவில் உன் வாழ்வில் ஒரு புதிய விடிவு காலம் பிறக்கும்.
உன் மனதை அழுத்தும் பாரங்கள் படிப்படியாக குறையும். அமைதியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் மீண்டும் மலரும். உன் வாழ்வு என்பது ஒரு நதி போன்றது. அது சில சமயம் அமைதியாய் செல்லும், சில சமயம் ஆர்ப்பரித்துச் செல்லும். எது வந்தாலும் கடந்து செல்லும் மன உறுதியை வளர்த்துக்கொள். உன் வாழ்வில் இப்போது சில சலசலப்புகள் இருக்கலாம், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். அவற்றையெல்லாம் கண்டு அஞ்சாதே. இவை அனைத்தும் உன்னை பக்குவப்படுத்தவும் உனக்கு கற்றுக் கொடுக்கவுமே வருகின்றன. என் அருள் எப்போதும் உனக்கு கவசமாக இருக்கும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இந்த சவால்களை கடக்கும் வலிமையை நான் உனக்கு தருவேன். உன் மனம் அமைதியடையட்டும். நம்பிக்கை கொள். பிரகாசமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. ஏன் தயங்குகிறாய்? ஏன் அஞ்சுகிறாய்? உன் மனதில் ஒரு லட்சியம் இருக்கும்போது அதை நோக்கி பயணி. வழியில் தடைகள் வரலாம், ஆனால் அவற்றை உடைத்தெறியும் சக்தி உனக்கு உண்டு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தைரியமாய் அடியெடுத்து வை. உன் திறமைகளை நம்பு, உன் கனவுகளை துரத்து. நீ நினைத்ததை அடைய நான் உனக்கு துணை நிற்பேன். எதற்கும் அஞ்சாதே, வெற்றி உனதே. நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.